கண்ணின் பார்வை குறைபாடுகளும் சரிசெய்தலும். பார்வை குறைபாடுகள் 3 குறைபாடுகள் உள்ளன. அவை: 1. கிட்ட பார்வை அல்லது மயோபியா. 2. தூர பார்வை அல்லது ஹைப்பர்மெட்ரோபியா. 3. விழி ஏற்பமைவு திறன் குறைபாடு அல்லது பிரஸ்பயோபியா. கிட்ட பார்வை மயோபியா. இக்குறைபாடு உள்ள ஒருவருக்கு அருகில் உள்ள பொருள் தெளிவாகவும் தூரத்தில் உள்ள பொருள் தெளிவற்றதாகவும் காணப்படும். இக்குறைபாடு உடையவரின் கண்களில் பிம்பம் விழித்திரைக்கு முன்பாக குவிக்கப்படுகிறது. காரணம்: விழி லென்ஸின் அதிகப்படியான வளைவு, விழிக்கோளம் நீள்வது. சரி செய்தல்: தகுந்த திறனுடைய குழி லென்ஸை பயன்படுத்த வேண்டும். தூரப்பார்வை ஹைப்பர் மெட்ரோபியா. இக்குறைபாடு உடையவர்கள் தூரத்தில் உள்ள பொருட்களை தெளிவாகவும் அருகில் உள்ள பொருட்கள் தெளிவற்றும் காணப்படும். இவருடைய கண்களில் பிம்பமானது விழித்திரைக்கு பின்னால் குவிக்கப்படுகிறது. காரணங்கள்: 1. விழிலென்ஸின் குவிய தொலைவு நீண்டிருத்தல். 2. விழிக்கோளம் சுருங்குவது. சரி செய்யும் விதம்: தகுந்த திறனுடைய குவிலென்ஸை பயன்படுத்த வேண்டும். விழி ஏற்பமைவு திறன் குறைபாடு பிரஸ்பயோபியா. வயதாகும் போது கண்ணின் இசைவுபடும் திறன் குறைகிறது. இக்குறைபாடு உடையவர்கள் அருகில் உள்ள பொருட்களை தெளிவாகவும் வசதியாகவும் பார்ப்பது கடினம். காரணம்: 1. விழிலென்ஸின் வளையும் தன்மை குறைதல். 2. சிலிரிய தசைகள் பலவீனமடைதல். சரி செய்யும் விதம்: தகுந்த திறனுடைய இரு குவிய கண்ணாடி பயன்படுத்துவதால் சரி.